அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா பொதுவாகவே மனித வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கும், திருப்பு முனை. இவரை நான் சந்தித்தேன், அதற்கு பிறகு என் வாழ்க்கையே அப்படி மாறிவிட்டது. இந்த இடத்திற்கு போனேன், அதற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்தது. இந்த ஒரு சூழல் எனக்கு ஏற்பட்டது, அதற்கு பிறகு என்னுடைய நல்ல லைஃப் ஸ்டைல்லாம் மாறுச்சு அப்படின்னு சொல்றது இருக்குது இல்லையா? அதே மாதிரி தான் நாம் கேட்கக்கூடிய துவா அல்லது நமக்காக வேண்டி யாரோ ஒருவர் கேட்கக்கூடிய துவா நம்முடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்புமுனைக்கு காரணமாக ஆகிவிடும். எனவேதான் நண்பர்களே, துவாவை நாம் சாதாரணமாக எடை போட்டுவிடக்கூடாது. நாம் கேட்கக்கூடிய துவாவாகட்டும் அல்லது நமக்காக வேண்டி யாரோ ஒருவர் கேட்கக்கூடிய துவாவாகட்டும், நல்ல துவாக்களை பெறுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். நல்ல துவாக்களை அதிகமாக அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், பாருங்கள், உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லுகிறேன், நீங்கள் உங்களால் எடுத்து நடக்க முடியுமா என்று பாருங்கள். மா யுன்ஜிக்கும் மின் அதுவிக்கும் வயதர் உலக்கும் அர்ஸாக்கும். உங்கள் எதிரிகளை நீங்கள் வெல்லுவதற்கு அதுதான் மிகப்பெரிய ஆயுதம். உங்களுக்கான ரிசுக்கை இழுத்து கொண்டு வருவதற்கு அதுதான் பெரிய ஆயுதம். நீங்க உழைக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க, பல்வேறு விதமான முயற்சிகளை போடுகிறீர்கள், எல்லாம் சரிதான். உங்களுக்கான ரிசுக்கை இழுத்து கொண்டு வர்றது நான் சொல்லக்கூடிய விஷயம். அதே போன்று நீங்கள் யாரை எதிரி என்று நினைக்கிறீர்களோ அவர்களை வெல்வதற்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஆயுதத்தை விட பெரிய சக்தி ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ததுஊன அல்லாஹ ஃபீ லைலத்திக்கும் வ நஹாரிக்கும், உங்கள் இரவு பகல் பாராமல் உங்கள் ரப்பிடத்திலே கையேந்துங்கள், இதுதான் உங்கள் ரிசுக்கை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். உங்கள் எதிரி யாரோ அவனுடைய உள்ளத்திலே அச்சத்தை உங்களை பற்றி ஏற்படுத்தும். எது? நீங்க கேட்கக்கூடிய துவா தான், நீங்க கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனை தான். ஃபைன்ன ஃபைன்ன துஆ சிலாஹுல் மூமின். ஒரு மூமினுடைய பேர் ஆயுதம் எது என்றால் பிரார்த்தனை தான், துவா தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார். விசல்லாச யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் என்ற துவாவை சத்தமாக சொல்லி அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டிருந்தார்கள். மூணு தடவை நான் வந்து பார்த்தேன், மூணு தடவையும் தலையை அவர்கள் உயர்த்தவே இல்லை, அல்லாஹ்விடத்திலே துவா செய்து கொண்டே இருந்தார்கள். செய்தனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வல்லாஹு ல யன்சுரன்னக்கல்லாஹ் வல யுப்கி வல வல யுபய்யிதன்னக்கல்லாஹ் அல் வஜ்ஹக. யா ரசூலல்லாஹ், நீங்கள் கேட்கக்கூடிய இந்த துவாவை அல்லாஹ் நிச்சயம் ஏற்றுக்கொள்வான், உங்களுக்கு உதவி செய்வான், உங்கள் முகத்தை வெளிச்சமாக்குவான், உங்கள் முகத்திற்கு சந்தோஷத்தை கொண்டு வந்து தரு தருவான். இந்த போர் நமக்கு சாதகமாகத்தான் முடியும் நபியே, உங்கள் துவா நிச்சயம் பொய்ப்பித்து போவாது, அது மீ மறுக்கப்படாத நபியே என்று ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆறுதல் சொன்னதாக ஹதீஸிலே வந்திருக்கிறது. பத்ர் யுத்தம் குறைந்த எண்ணிக்கையை கொண்டு, குறைந்த ஆண்பலங்களை கொண்டு, குறைந்த ஆயுதங்களை கொண்டிருந்த முஸ்லிம்கள் வெற்றி பெற்றார்கள் என்றால் அல்லாஹுவின் நாட்டம் என்பதோடு சேர்த்து முக்கியமாக நாயகத்தினுடைய ஒப்பற்ற துவா, அந்த துவா, நாயகத்தினுடைய அந்த அழுகை, அவர்களுடைய கண்ணீர், அதுவெல்லாம் பத்ர் யுத்தத்திற்கு ஒரு வெற்றியை வாங்கி தந்ததற்கு முக்கியமான காரணம். எனவே அன்பு பெருமக்களே, வாழ்க்கையினுடைய டேர்னிங் பாயிண்ட், திருப்பு முனையாக நமக்கு அமைவதிலே துவா என்பது மிக முக்கியமாக பங்கா பங்காற்றுகிறது.
எனவேதான் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவாவை இன்றைக்கு நாம் ஓதின வ- வசனங்களிலே அல்லாஹ் ஒரு இடத்திலே சொல்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் இருந்தது எகிப்திலே. அந்த எகிப்திலிருந்து மதியன் என்ற நகரத்திற்கு அவர்கள் வந்தார்கள். ஏன் வந்தார்கள்? பின்னால் ஒரு காரணம். என்ன காரணம்? சண்டை போட்டுக் கொண்டிருந்த ரெண்டு பேருக்கு இடையிலே சமாதானம் செய்ய போனார்கள். சமாதானம் செய்ய போகும் பொழுது ஒருத்தரை லைட்டா ஒரு தட்டு தட்டினாங்க. அடியை தாக்கு பிடிக்காம அல்ல அவன் இறந்து போயிட்டான். இறந்து போனதற்கு பிறகு பேச்சு அப்படியே இவரை கொன்னவர் யார் என்று தெரியவில்லையே என்று அப்படியே பரவுகிறது. மறுநாள் மறுநாள் அந்த சம்பவம் நடந்த ரெண்டாவது நாள், நேத்து யாரு ஒருத்தன் கூட சண்டை போட்டுருந்தானோ அதே ஆளு இன்னொருத்தன் கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் புரிஞ்சுட்டாங்க, நம்ம போய் தடுத்து இந்த காரியத்தை சரி செய்யலாம்னு நினைச்சோம், ஒருத்தர் அடிச்சோம், அவன் செத்து போயிட்டான், அல்லாஹ் நம்ம தௌபா செஞ்சுக்கிட்டோம். இவன் மறுபடியும் சண்டை போடுறான்னா இவன் தான் பிரச்சனை, இவன் தான் ஒவ்வொருத்தன்டையா போய் வம்பிழுக்கிறது. ஏப்பா அங்க வா என்று கூப்பிட்டு பேசக்கூடிய சமயத்திலே அவன் சொன்னான், நேத்து ஒருத்தனை அடிச்சு கொன்னியே அதே மாதிரி என்னையும் நீ கொன்ன போறியா அப்படின்னு கேட்டான். இந்த வார்த்தை சத்தமாக சொன்னவுடன் சுத்தி இருந்த மக்கள் எல்லாம் திரும்பி பார்த்தார்கள். இப்போ நேத்து இறந்து போனதுக்கு காரணம், ஒருத்தன் இறந்து போனதுக்கு காரணம் இவர் தான் என்று எல்லாரும் மீது எல்லாருடைய பார்வையும் மூசாவின் மீது படுகிறது. மூசா அலி இஸ்லாமுக்கு இப்பொழுது அல்லாஹினுடைய உத்தரவு, இந்த இடத்தை விட்டு கடந்து போகணும் அப்படின்னு சொல்லி எகிப்திலிருந்து கிளம்புகிறார்கள். மதியனுக்கு போக வேண்டும். எப்படி போவது? வழி என்ன? என்ன சாதனம்? எதுவுமே இல்லை. அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைத்து செல்கிறார்கள். போனார்கள். போய் மதியன் தேசத்திற்கு இறங்கினார்கள். யாருமே ஆள் அரவம் இல்லாத இடம். அந்த இடத்திலே சில மக்கள் தங்களுடைய ஆடு ஒட்டகங்களுக்கு தண்ணீர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஓரத்தில் ரெண்டே ரெண்டு பெண்கள் ஓரமாக நிற்கிறார்கள். அந்த பெண்கிட்ட போய் மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, நீங்க மட்டும் ஏன் இங்க நிக்கிறீங்க, எல்லாரும் அங்க போய் தண்ணி பிடிச்சிட்டு இருக்காங்களே. அந்த ரெண்டு பெண் பிள்ளைகளும் சொன்னார்கள், அந்த கூட்டம் போனதுக்கு பின்னாடி தான் நாங்க தண்ணி பிடிப்போம், ஆண்களோடு கலக்க மாட்டோம், நாங்கள் தனியாகத்தான் போய் பிடிப்போம். சரி, வேற எதுவுமே கிணறே இல்லையா அங்க தண்ணி பிடிக்கிறதுக்கு? இருக்குது, ஒரு பாலடைந்த கிணறு. அந்த கிணத்தினுடைய மூடியை திறக்கிறதே ரொம்ப கஷ்டம். எங்க இருக்கு காட்டுங்க. நேரா மூசா அலைஹிஸ்ஸலாம் போனாங்க. அந்த கிணற்றின் மூடியை அப்படியே தூக்கி எடுத்து தண்ணீரை பிடித்து அந்த பெண்கள் இருவருக்கும் ஊற்றி கொடுத்து அனுப்பிவிட்டார்கள். வரலாற்றில் எழுதுறாங்க தஃசீர்ல, அந்த மூடியை பத்து பேர் சேர்ந்தாதான் தூக்க முடியுமா. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒத்த ஆளா தூக்குனாங்க. இந்த ரெண்டு பெண்களும் வீட்டுக்கு எப்பொழுதுமே தாமதமாக போகக்கூடியவர்கள். அன்னைக்கு ரொம்ப சீக்கிரமா வந்தாங்க. அவருடைய தகப்பனார், அவரும் ஒரு நபி, வயதானவர். அந்த நபிக்கு பெயர் ஷுஐப். அவங்க கேட்டாங்க, என்னம்மா எப்பொழுதுமே லேட்டா வருவீங்களா, இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டீங்களே? கதையை சொன்னாங்க. ஒரு வாலிபர் பார்ப்பதற்கு நல்ல மனிதராக தெரிகிறார், நம்பிக்கையாளராக இருக்கிறார், ரொம்ப பலமிக்கவராக இருக்கிறார், அவர் செய்த உதவித்தான் இது என்று அந்த ரெண்டு பிள்ளைகளும் தன் தகப்பனிடத்திலே சொன்னார்கள். இது ஒரு புறம் போகட்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த நன்மையை செய்து முடித்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள். என்ன துவா செய்தார்கள்? அதுதான் இன்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அதுதான் இன்னைக்கான நமக்கான செய்தி. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். யா அல்லாஹ், என் மீது சுமத்தப்பட்ட இந்த குற்றத்தினாலே உன்னுடைய நாட்டத்தை நாடி நான் இதோ வந்துவிட்டேன். இப்பொழுது எனக்கு எதுவுமே இல்லை, தங்குவதற்கு இடம் இல்லை, உடுத்துவதற்கு இந்த ஆடையை தவிர்த்து வேறு எதுவும் இல்லை, உண்ணுவதற்கு இலை தலைகளை தவிர வேறு எதுவும் இல்லை. இப்பொழுது நீ எனக்கு எந்த நலவை கொடுத்தாலும் அதன் பக்கம் ரொம்ப தேவையானவன் நான். வைத்துக் கொள்ளுங்கள், ஊர் தெரியாது, பாஷை தெரியாது, எந்த ஒரு அறிமுகமும் இல்லாத ஒரு பகுதி, நாம் போய் தனியாக மாட்டிக்கொண்டோம். இப்பொழுது நம்முடைய மனநிலை எப்படி இருக்கும்? பாஷையும் தெரியாது, அறிமுகமான அவர்களும் இல்லை, எங்க போய் இறங்கணும் எங்க போய் சேரணும் இருந்த அட்ரஸ் ஃபுல்லாக தொலைஞ்சு போச்சு, எதுவும் இல்லாமல் இருக்கிறோம். இப்பொழுது நம்முடைய மனநிலை எப்படி இருக்கும்? இதோடு மூசா அலைஹிஸ்ஸலாமை கற்பனை பண்ணுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், யா அல்லாஹ், இப்போ எனக்கு என்ன கொடுத்தாலும் எனக்கு தேவை, எப்படியாவது எனக்கு வழிகாட்டு என்று கேட்டார்கள். இந்த துவாவின் பரக்கத் வரலாற்றில் எழுதுறாங்க, ஆசிரியர் பெருமக்கள் சொல்லித் தருவார்கள். வாழ்க்கையில் ஒரு மனிதன் எதையெல்லாம் தேடுவானோ எல்லாவற்றையும் அல்லாஹ் இந்த துவாவை கொண்டு அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். மூசாவுக்கு மட்டுமல்ல, நமக்கும். வேலை இல்லாமல் திண்டாட்டத்தோடு நிறைய பிள்ளைகள் இன்றைக்கு இருக்கிறார்கள். உள்ளபடியே நம்பிக்கையோடு இந்த துவாவை அவர் ஓதி வருவாரேயானால் நல்ல வேலை வாய்ப்பை அல்லாஹ் கொடுப்பான். திருமணம் முடியாமல், ஜோடிகள் அமையாமல், வரன்கள் அமையாமல், ஆண் பிள்ளைகளுக்கு பெண் பிள்ளைகள் அமையாமல், அல்லது பெண் பிள்ளைகளுக்கு ஆண் மகன்கள் அமையாமல் வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த தம்பதிகள் அல்லது அந்த அந்த பிள்ளைகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் இந்த துவாவை தொடர்ச்சியாக ஓதினால் அல்லாஹ் நல்ல வரன்களை ஏற்படுத்தி தருவான். அதே போன்று கல்வியை தேடி, பொருளாதாரத்தை தேடி, வியாபாரத்தினுடைய விருத்தியை தேடி, என்னென்ன வேண்டுமோ உலகத்தில் அதையெல்லாம் உள்ளத்தில் வைத்துக்கொண்டு இந்த துவாவை ஒருவர் நம்பிக்கையோடு ஓதினால் அதை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். ஏனென்றால் மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த துவாவை ஓதினார்கள். ஓதியதுதான் அவர்களுடைய வாழ்க்கையின் திருப்பு முனை. எதுவுமே இல்லாமல் நின்ற மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு முதலில் அங்கே ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் கூட்டு விடுறாங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்கல்ல, அந்த வாலிபரை போய் கூட்டுவாங்கன்னு சொல்லி அந்த ரெண்டு பெண்கள்ல ஒரு பிள்ளை அனுப்பி வச்சாங்க. அந்த ஒரு பிள்ளை வந்து சொன்னது, என்னுடைய தகப்பனார் உங்களை கூப்பிடுறாங்க, நீங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்க என்று கூப்பிட்டு விட்டார்கள். இப்போ ஒரு பெரிய ஆறுதல். ஆளே இல்லை என்று நினைத்தோம், அறிமுகமே இல்லை என்று நினைத்தோம், அல்லாஹ் யாரையோ நமக்கு இப்பொழுது அறிமுகப்படுத்துகிறான். முதல் ஆறுதல். முதல் ஆறுதலுங்க. வெளியூர்ல வெளிநாட்டுல போய் இறங்குறோம், அங்க ஒருத்தர் நமக்கு தமிழ் பேசுறாரு அல்லது நம்ம பாஷை பேசுறாரு வச்சுங்களேன், அவரை முதல்ல பார்த்து பக்கத்து நெருங்கிடுவோம், நம்ம ஊருக்காரரா நீங்க அப்படிம்போம். அவர் இருக்கிறது கன்னியாகுமரியில இருப்பாரு, நம்ம அங்க இருப்போம். ஆனா அவர் பேசுகிற அந்த ஒரு ஒரு சின்ன அறிமுகம் கிடைத்தவுடன் நமக்கு ஏதோ ஒரு புதிதாக ஏதோ ஒன்று நிறைய கிடைத்தது போன்று இருக்கும். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அது கிடைத்தது. போனார்கள். போன உடனே விவரத்தை ஃபுல்லாக சொன்னாங்க, நான் இப்படி இப்படி வந்தேன்னு சொல்லி. சரி பரவாயில்ல, நீங்க இங்கேயே தங்கலாம்னு சொன்னாங்க. ரெண்டாவது இடம் கிடைச்சி போச்சு. மட்டும் இல்ல, உங்களுக்கு நான் வேலை கொடுக்குறேன்னு சொன்னாங்க ஹதரத்து ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம். என்னுடைய வீட்டிலே நீங்கள் வேலை செய்யலாம், எட்டு ஆண்டுகள் வேலை செய்யலாம். வேலை செய்தால் அதோடு மட்டும் உங்களை நிப்பாட்ட மாட்டேன், உங்களை என் மருமகனாக ஆக்கிக் கொள்கிறேன், உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு தருகிறேன். என்னுடைய இரண்டு பிள்ளைகள் பிள்ளைகளில் ஒன்றை சொன்னார்கள். திருமணமானது. வரலாற்றில் எழுதுறாங்க, இந்த மதியன் தேசத்திற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் வரும் பொழுது வெறும் மூசாவாக வந்தார். மதியனை விட்டு மறுபடியும் எகிப்துக்கு திரும்பி திரும்பி போகிற பொழுது மூசா ரசூலுல்லாவாக போனார், இறைவனின் தூதராக போனார். இது ஏன் கிடைத்தது? இந்த துவாவினுடைய பரக்கத். எனவே அன்பு பெருமக்களே, ஒரு மகத்தான துவா மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓதிய துவா. இந்த துவாவை ஓதியதினால் அல்லாஹ் எல்லா விதமான வளங்களையும் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்தான். அங்கே தங்குவதற்கு இடம் கொடுத்தான், அவர்களுக்கு உணவு கொடுத்தான், அவர்களுடைய தேவை பூர்த்தியானது, அவர்களுக்கு நிக்காஹ் நடந்தது. எல்லாவற்றையும் இந்த துவாவை வைத்து அல்லாஹ் மையப்படுத்தினான். எனவேதான் நான் சொன்னேன், சில துவாக்கள் இருக்கிறது, அந்த துவா தான் நம்முடைய வாழ்க்கையை இப்படியே புரட்டி போடும், நம்முடைய வாழ்க்கையினுடைய திருப்பு முனையாக, முன்னேற்றத்திற்கு காரணப்படியாக அது அமையும். அப்படி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமான நிகழ்ச்சியை தான் சூரா கசஸ் என்கின்ற இந்த அத்தியாயம் நமக்கு சொல்லித் தருகிறது. அன்பு பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியிலிருந்து நான் உங்களுக்கு சொல்லி சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், எதை எதை நாம் நாடி இருக்கிறோமோ, என்ன வேண்டும் என்று நாடி இருக்கிறோம், நம்ம பிள்ளைக்கு நல்ல ஒரு எதிர்காலம் அமையணும், வீட்டை கட்டி முடிக்கணும், நம்ம பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணணும், நம்ம வியாபாரத்தை முன்னேற்றத்தை முன்னேற்றப்படுத்தணும், என் பிள்ளைக்கு நல்லா படிச்சு முடிச்சிருக்காரு ஒரு வேலை வாய்ப்பு அமையணும், நல்ல கல்வியில உயர்ந்து நிற்கணும், எந்த உண்டோ எது உண்டோ அதை உள்ளத்தில் ஆழ் மனதில் விதைத்து நம்பிக்கையோடு இந்த துவாவை ஓதி வந்தால் நிச்சயம் அந்த காரியத்தை அல்லாஹ் கைகூடச் செய்வான் என்பதை அறிஞர்களும் வரலாற்று ஆசிரியர்களும் திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்களும் சொல்லித் தருகிறார்கள். அப்படிப்பட்ட மகத்தான துவா இன்று ஓதப்பட்டது. அன்பு பெருமக்களே, இந்த துவாவை நாம் உள்வாங்கிக் கொள்வோம். ரொம்ப சுருக்கமான வார்த்தைகள். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். மொத்தமே ஒரு ஆறு அல்லது ஏழு வேர்ட்ஸ். இன்னைக்கு பரீட்சைகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலம் இல்லையா? பப்ளிக் எக்ஸாம் நடக்குது நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம். அவங்களுக்கான நம்ம துவா செஞ்சு அனுப்பலாம். துவா என்பது இருக்கிறதே நமக்கு மட்டுமாக சுருக்கி கொள்ளக்கூடாது, பரந்துபட்ட பார்வையில் கேட்க வேண்டும், எல்லோருக்கும் கேட்க வேண்டும். அப்படி கேட்டால் என்ன நடக்கும்? நம் தேவை சாதாரணமாக நிறைவேறும். ரசூலுல்லாவிடத்திலே ஒரு சஹாபி வந்தார். ரசூலுல்லாவிட முன்னால் உட்கார்ந்து இப்படி துவா செய், அல்லாஹு மர்ஹம்னி வ முஹம்மதன் வலா துஷ்ரிக் ஃபீனா அஹதன். யா அல்லாஹ், எனக்கும் முகமது நபிக்கும் மட்டும் ரஹமத் செய்யி, வேற யாருக்கும் கொடுத்துறாத அப்படின்னாரு. எனக்கும் முகமது நபிக்கு மட்டும் ரஹமத் செய்ய, வேற யாருக்கு கொடுத்துறாருன்னார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பக்கத்துல ஒரு தட்டு தட்டி, என்னப்பா இது துவால இப்படியா கஞ்சத்தனம் காட்டுறது, எல்லாத்துக்கும் விசாலமாக அல்லாஹ் ரஹமத்தை தர போறான், எல்லாம் தர போறான், இதுல என்ன நீ சுருக்கி கேட்கிறா, எல்லாம் விசாலமா கேள அப்படின்னு சொல்லி ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்ததாக வரலாற்று குறிப்பு இருக்கிறது. எனவே ஹதீதிலே வந்திருக்கிறது, ஒரு மனிதர் இன்னொரு சகோதரருக்காக வேண்டி துவா செய்தால் மலக்கை அல்லாஹ் நியமிப்பான். பக்கத்திலே நியமித்த அந்த மலக்கு சொல்வார், யா அல்லாஹ், இவர் இந்த நபருக்காக வேண்டி துவா செய்கிறார், இவருக்கு நீ என்னவெல்லாம் கொடுப்பாயோ எல்லாத்தையும் கொடு.
யா அல்லாஹ், இவர் இந்த மனிதரின் நோய் நீங்குவதற்காக வேண்டி கையேந்திருக்கிறார். யா அல்லாஹ், அவர் கஷ்டப்படுறாரு, கஷ்டத்துல இருக்காரு, அவர் வந்து நோயில அவதிப்படுறாரு, அவர் நோயை நீக்கிரு, அவருடைய கடனை நீக்கிரு, அவருடைய கஷ்டத்தை போக்கிரு என்று ஒருவர் துவா செய்தால் மலக்கு பக்கத்திலே உட்கார்ந்து சொல்லுவார், யா அல்லாஹ், அந்த கஷ்டத்தை, அந்த நோயை, அந்த சிரமத்தை இவருக்கு கொடுக்காத. ஏன்னா இவர் இன்னொருத்தர் கேட்டுட்டு இருக்காரு, இன்னொருத்தருடைய சிரமம் நீங்க கேட்கிறார், இவருக்கு நீ கொடுக்காதே அல்லாஹ் என்று மலக்கு சொல்லுவார் என்று ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே துஆ இருக்கிறது மகத்தான ஆயுதம். எக்கச்சக்கமான நபிமார்கள் துஆவை கொண்டுதான் இந்த சமூகத்திலே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்திலே முஸ்லிம் உம்மத் செய்ய வேண்டிய பிரதான விஷயம் துஆ. நம்முடைய நாடாகட்டும் அல்லது முஸ்லிம்கள் பாதிக்கப்படக்கூடிய பல நாடுகளாகட்டும், இங்கிருந்து நாம் என்ன செய்ய முடியும்? துஆ தான் செய்ய முடியும். உருக்கமாக அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கேட்கிற பொழுது, அதுவும் இந்த ரமதானுடைய காலங்களிலே கேட்கிற பொழுது அதற்கு பதில் மிக விரைவாக கிடைக்கும். மூசா அலைஹிஸ்ஸலாமின் வரலாறும் அதை தான் நமக்கு சொல்லித் தருகிறது. வல்ல ரஹ்மான் அல்லாஹ் இது போன்றுண்டான நல்ல துவாக்களை உள்வாங்கிக் கொண்டு நம் வாழ்க்கையிலே எடுத்து நடக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹ்.